வணக்கம். டிடி தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக சாதனா கார்த்திக். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரதமர் narendramodi தலைமையில் தில்லியில் மத்திய அமைச்சரவை கூட்டம். பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து தேசிய பாதுகாப்பு குழு மாற்றியமைப்பு. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் சம்பந்தமாக விவாதிக்க நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தொடரை கூட்டுவது குறித்து ஆலோசனை. மத்திய அமைச்சர் அர்ஜுன் ராம் மெக்வால் தகவல். 2 நாள் அரசுமுறை பயணமாக நாளை மகாராஷ்டிரா செல்கிறார் பிரதமர் narendramodi. வேவ்ஸ் ஒளி ஒலி மாநாட்டை தொடங்கி வைக்கிறார். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக பதவியேற்கிறார் PR Gavai. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நியமனம். தேர்தல் அதிகாரிகளுக்கு 2 நாள் திறன் மேம்பாட்டு பயிற்சி தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி பாலக்காடு இடையேயான பாலருவி விரைவு ரயில் கல்லிடைக்குறிச்சியில் நின்று செல்ல அனுமதி. ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவுக்கு இணையமைச்சர் எல் முருகன் நன்றி. தமிழ்நாடு மின்னணு உதிரி பாகங்கள் உற்பத்தி சிறப்பு திட்டத்தை வெளியிட்டார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். 30,000 கோடி ரூபாய் முதலீடுகளை ஈர்த்து 60,000 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு தரும் என அறிவிப்பு. ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்களுக்கு அரசு பணி வழங்க வேண்டும். திமுக அரசுக்கு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தல். ஏமன் நாட்டின் தலைநகர் அருகே அமெரிக்க பிரிட்டன் போர் விமானங்கள் குண்டுவீச்சு. ஹவுதி கட்டுப்பாட்டு பகுதிகளை குறிவைத்து தாக்குதல். IPL cricket போட்டித் தொடர் சேப்பாக்கத்தில் இன்றிரவு நடைபெறும் போட்டியில் சென்னை பஞ்சாப் அணிகள் மோதல்.
விரிவான செய்திகள். பிரதமர் narendramodi தலைமையில் புதுதில்லியில் இன்று நடைபெற்ற மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் தேசிய பாதுகாப்பு ஆலோசனைக் குழுவை மாற்றியமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலில் அப்பாவி சுற்றுலா பயணிகள் 26 பேர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து பாகிஸ்தான் மீது 5 கட்டுப்பாடுகளை விதித்துள்ள மத்திய அரசு அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து விரிவாக பரிசீலித்து வருகிறது. பாதுகாப்புத்துறை அமைச்சர், உள்துறை அமைச்சர், முப்படைகளின் தலைமை தளபதி, முப்படை தளபதிகள், தேசிய பாதுகாப்பு ஆலோசனை உள்ளிட்ட தலைவர்களுடன் பிரதமர் narendramodi பல கட்ட ஆலோசனை நடத்தி வருகிறார். இந்நிலையில் புதுதில்லியில் இன்று பிரதமர் narendramodi தலைமையில் பஹல்காம் தாக்குதல் சம்பவத்திற்கு பிறகு முதல் முறையாக மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. இதில் மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், அமித்ஷா, நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் தேசிய பாதுகாப்பு ஆலோசனை குழுவை மாற்றியமைத்து புதிய அதிகாரிகளை நியமனம் செய்ய முடிவு செய்யப்பட்டது. இதன்படி ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரிகளான PM Sinha, lieutenant general AK Singh, rear admiral Monty Khanna ஆகியோர் புதிதாக பாதுகாப்பு ஆலோசனை குழுவில் இடம்பெற்றுள்ளனர். மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளை மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பின்னர் செய்தியாளர்களிடம் விளக்கினார். நாடு முழுவதும் நடைபெறும் மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சாதிவாரி கணக்கெடுப்பும் நடத்த மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக அவர் தெரிவித்தார். 2025-26 ஆண்டுக்கான கரும்புக்கான கொள்முதல் விலை குவிண்டாலுக்கு 355 ரூபாயாக உயர்த்தப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். சென்னையின் இரண்டாவது கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்திற்கும் அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருப்பதாகவும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார்.
Under the leadership of our Prime Minister Shri Narendra Modi ji, the Cabinet Committee of Political Affairs has decided today, that is 30th April 2025, that caste enumeration should be included in the forthcoming census. This demonstrates that a government is committed to the values and interests of a society and country. Like in the past, when our government had introduced 10% reservation for the economically weaker sections of the society without causing any stress in any section of the society.
Pahalgam பயங்கரவாத தாக்குதல் தொடர்பாக விவாதிக்க நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தை கூட்டுவது குறித்து மத்திய அரசு ஆலோசித்து வருவதாக மத்திய சட்ட அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் கூறியுள்ளார். சிறப்பு கூட்டத்தொடர் கோரி காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே மற்றும் ராகுல் காந்தி ஆகியோர் பிரதமருக்கு கடிதம் எழுதியிருந்தனர். இந்நிலையில் புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய அமைச்சர் அர்ஜுன் ராம் மெக்வால் காங்கிரஸ் தலைவர்கள் அனுப்பிய கடிதங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் பஹல்காம் தாக்குதல் குறித்து விவாதிக்க நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தை கூட்டுவது குறித்து மத்திய அரசு பரிசீலித்து வருவதாகவும் தெரிவித்தார்.
देखिए, पत्र तो आया है, अब इसमें सीसीपीए विचार करेगा, जो विचार आएगा आपको बता दिया जाएगा।
2 நாள் அரசுமுறை பயணமாக பிரதமர் narendramodi நாளை மகாராஷ்டிரா செல்கிறார். மும்பையில் வேவ்ஸ் எனப்படும் உலக ஒளி, ஒலி மற்றும் பொழுதுபோக்கு உச்சி மாநாட்டை பிரதமர் தொடங்கி வைக்கிறார். உலகின் முன்னணி ஊடக பொழுதுபோக்கு மற்றும் தொழில்நுட்ப புத்தாக்க கண்டுபிடிப்பாளர்கள் சந்திக்கும் வாய்ப்பாக நடைபெறும் இந்த மாநாடு 4 நாட்கள் நடைபெறுகிறது. நாளை முதல் வருகிற 4ஆம் தேதி வரை நடைபெறும் இந்த மாநாட்டையொட்டி வணிகத்திற்காக கண்காட்சியும் நடைபெறவுள்ளது. இந்த கண்காட்சியை பொதுமக்கள் பார்வையிட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வேவ்ஸ் உலக ஒலி ஒளி உச்சி மாநாடு உலகளாவிய ஊடக ஒருங்கிணைப்புக்கான முதன்மையான மையமாக உருவாக்கும் நோக்கில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. கொல்கத்தாவில் ஹோட்டல் ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் 3 தமிழர்கள் உள்ளிட்ட 14 பேர் உயிரிழந்துள்ளனர். புர்ரா பஜார் மெச்சுவா பழச்சந்தை பகுதியில் அமைந்துள்ள இந்த ஹோட்டலில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. இதை அறிந்த ஊழியர் ஒருவர் தப்பிக்க எண்ணி மேலிருந்து குதித்ததில் உயிரிழந்தார். தீ விபத்து அறிந்த தீயணைப்பு துறையினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். பெரும் போராட்டத்திற்கு பின் தீ கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டது. பின்னர் ஹோட்டலின் உள்ளே சென்று பார்த்தபோது வெவ்வேறு அறைகளில் 14 பேர் உயிரிழந்தது கண்டறியப்பட்டது. சம்பவம் குறித்து விசாரிக்க ஒரு சிறப்பு குழு அமைக்கப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. இதனிடையே இந்த தீ விபத்தில் தமிழகத்தை சேர்ந்த 3 பேர் உயிரிழந்துள்ள விவரம் வெளியாகியிருக்கிறது. கரூர் மாவட்டம் உப்பிடமங்கலத்தை சேர்ந்த தொழிலதிபர் பிரபு, குழந்தைகள் என 3 பேர் உயிரிழந்தது தெரியவந்துள்ளது. உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக PR கவாயை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நியமித்துள்ளார். நீதிபதி பூஷன் ராமகிருஷ்ணா கவாயை உச்சநீதிமன்றத்தின் அடுத்த தலைமை நீதிபதியாக நியமிப்பதற்கான ஆணையில் குடியரசுத் தலைவர் கையெழுத்திட்டுள்ளார். அதன்படி அவரது நியமனம் குறித்த அறிவிக்கையை மத்திய நீதித்துறை வெளியிட்டுள்ளது. நீதிபதி கவாய் 2025 மே 14 அன்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக பதவியேற்பார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 1960ஆம் ஆண்டு நவம்பர் 24ஆம் தேதி அமராவதியில் பிறந்த கவாய் 1985ஆம் ஆண்டு மார்ச் 16 அன்று வழக்கறிஞராக பணியில் சேர்ந்தார். வரும் நவம்பர் மாதம் 23ஆம் தேதி அன்று கவாய் ஓய்வு பெற உள்ளார்.
தூத்துக்குடி பாலக்காடு இடையே இயக்கப்படும் பாலருவி விரைவு ரயிலை கல்லிடைக்குறிச்சியில் நின்று செல்ல அனுமதி வழங்கிய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவுக்கு மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் நன்றி தெரிவித்துள்ளார். திருநெல்வேலி மாவட்டம் கல்லிடைக்குறிச்சி ரயில் நிலையத்தை தினமும் 2000 பயணிகள் பயன்படுத்தி வருவதாகவும் ஆண்டுக்கு இங்கு 1,50,00,000 ரூபாய் வருவாய் கிடைப்பதாகவும் அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். பாலருவி விரைவு ரயிலை கல்லிடைக்குறிச்சியில் நிறுத்த வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்திருந்ததாகவும் இது தொடர்பாக தாம் ரயில்வே அமைச்சருக்கு கடந்த 22ஆம் தேதியன்று கடிதம் எழுதியிருந்ததாகவும் அவர் கூறியுள்ளார். இதனை ஏற்றுக்கொண்ட அமைச்சர் பாலருவி விரைவு ரயிலை கல்லிடைக்குறிச்சி ரயில் நிலையத்தில் நின்று செல்ல உத்தரவிட்டுள்ளதாகவும் இதற்காக பிரதமர் நரேந்திர மோடிக்கும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவுக்கும் கல்லிடைக்குறிச்சி மக்கள் சார்பில் தாம் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்வதாக அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். தேசிய வேலைவாய்ப்பு சேவை இணையதளம் மூலம் சரக்கு போக்குவரத்து துறையில் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் புதுதில்லியில் ராபிடோ நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. இதில் மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா, இணையமைச்சர் ஷோபா கரந்த்லாஜே ஆகியோர் கலந்து கொண்டனர். அவர்கள் முன்னிலையில் ஒப்பந்தம் கையெழுத்தானது. நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் மாண்டவியா, தேசிய வேலைவாய்ப்பு சேவை தளம் என்பது இந்தியா முழுவதும் வேலை தேடுபவர்கள் மற்றும் உரிமையாளர்களை ஒன்றிணைக்கும் ஒரு முக்கியமான தளமாகும் என்றார். 1,75,00,000க்கும் அதிகமான வேலை தேடுபவர்கள் மற்றும் 40 லட்சத்திற்கும் மேற்பட்ட பதிவு செய்யப்பட்ட உரிமையாளர்களுடன் இது தொழிலாளர் சக்தியை அணி திரட்டுவதில் முக்கிய பங்கு வகிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். மத்திய இணையமைச்சர் ஷோபா கரந்த்லாஜே பேசுகையில் இந்த கூட்டு முயற்சியால் மகளிருக்கு 5 லட்சம் வேலைகள் உருவாக வாய்ப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தேர்தல் அதிகாரிகளுக்கு 2 நாள் திறன் மேம்பாட்டு பயிற்சி முகாமை தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் இன்று புதுதில்லியில் தொடங்கி வைத்தார். இந்த முகாமில் பீகார், ஹரியானா, தில்லி, உத்தரப்பிரதேச மாநிலங்களைச் சேர்ந்த 369 தேர்தல் அதிகாரிகள் பங்கேற்றுள்ளனர். இந்த பயிற்சி திட்டத்தை தொடங்கி வைத்து உரையாற்றிய தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார், வாக்குச்சாவடி நிலை அதிகாரிகள் மற்றும் முகவர்கள் புதுப்பிக்கப்பட்ட வாக்காளர் பட்டியலை உறுதி செய்யும் பணிக்கு பொறுப்பானவர்கள் என்றார். தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்படும் அறிவுறுத்தல்களின்படி அவர்கள் பொறுப்புணர்வுடன் செயல்பட வேண்டும் என்றும் அவர் கூறினார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
செய்திகளில் உண்மை, தகவல்களில் துல்லியம், தருவதில் நேர்மை. நிகழ்வுகள், அறிவிப்புகள், எண்ணங்கள், உள்ளூர் முதல் உலகம் வரை ஒவ்வொரு நாளும் உங்கள் டிடி தமிழில். ஒவ்வொரு செய்தி தொகுப்பிலும் செய்தி அப்படியே.
செய்திகள் தொடர்கின்றன. தமிழ்நாடு மின்னணு உதிரி பாகங்கள் உற்பத்தி சிறப்பு திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ளார். இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இந்த திட்டம் 30,000 கோடி ரூபாய் முதலீடுகளை ஈர்த்து 60,000 நபர்களுக்கு வேலைவாய்ப்புகள் உருவாக்க இயலும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இக்கொள்கை மின்னணு பொருட்கள் உற்பத்தியில் தமிழ்நாடு முன்னணி மாநிலமாக திகழ்ந்திட வழிவகுக்கும் என்றும் தமிழ்நாடு அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின்னணு உதிரி பாகங்கள் உற்பத்தியில் $100 பில்லியன் என்ற இலக்கை நோக்கி தமிழ்நாடு பயணித்து வருவதாக மாநில தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா தெரிவித்துள்ளார். சென்னை தலைமை செயலகத்தில் மின்னணு உதிரி பாகங்கள் தயாரிப்புக்கான தமிழ்நாடு மின்னணு உதிரி பாகங்கள் உற்பத்தி சிறப்பு திட்டம் தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் TRB ராஜா, தமிழ்நாடு மிகப்பெரிய தொழில் வளர்ச்சியை அடைந்துள்ளதாக கூறினார். இந்தியாவிலேயே முதல் முறையாக தமிழ்நாடு மின்னணு உதிரிப்பாக சிறப்பு திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் இன்று வெளியிட்டுள்ளார் என்ற அமைச்சர், இந்தியாவின் மின்னணு பொருட்கள் உற்பத்தியில் 41.23% தமிழ்நாட்டிலிருந்து தயாரிக்கப்படுகிறது என கூறினார். ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்களுக்கு திமுக அரசு பணி நியமனம் வழங்க வேண்டும் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஏற்கனவே ஆசிரியர் பற்றாக்குறையால் அரசு பள்ளி மாணவர்கள் துன்பத்திற்கு ஆளாகி இருப்பதாகவும், தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற பிறகும் இடைநிலை ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் வழங்காமல் அலைக்கழிப்பது மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் எதிர்காலத்தையும் கல்வித் தரத்தையும் கடுமையாக பாதிக்கும் என்று அவர் கூறியுள்ளார். திமுக ஆட்சி 4 ஆண்டு காலத்தை கடந்த நிலையில் நாட்டிற்கு நன்மை கொடுக்கும் திட்டங்களை செயல்படுத்தாமல் காலம் தாழ்த்துவதாகவும், உடனடியாக இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை நிரப்புவதோடு மட்டுமல்லாமல் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு உடனடியாக பணி நியமனம் வழங்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தல் கூட்டணி குறித்து உரிய நேரத்தில் அறிவிக்கப்படும் என தேமுதிக பொருளாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். தருமபுரி மாவட்டம் வெள்ளிச்சந்தை பகுதியில் தேமுதிக செயற்குழு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஜம்மு காஷ்மீர் பெஹல்காம் பகுதியில் சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தியதற்கு கண்டனம் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் விஜயகாந்துக்கு தமிழக அரசு மணிமண்டபம் அமைக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தில் பேசிய பிரேமலதா, தேமுதிக இளைஞரணி செயலாளராக விஜய பிரபாகர் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் கட்சியின் பொருளாளராக LK Sudhish செயல்படுவார் என்றும் அறிவித்தார். நெல்லை பல்கலைக்கழகத்தில் முன்னாள் மாணவிக்கு பாலியல் தொந்தரவு அளித்த பேராசிரியர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நெல்லை டவுனை சேர்ந்த மாணவி கடந்த 2019ஆம் ஆண்டு வேதியியல் துறையில் ஆராய்ச்சி படிப்பு படித்தவாறே அங்கு தற்காலிக பேராசிரியராக சில வருடங்களாக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் அத்துறையில் பேராசிரியராக பணியாற்றி வந்த கண்ணன் என்பவர் பாலியல் ரீதியில் தனக்கு தொந்தரவு செய்ததாகவும் தனது ஆராய்ச்சி படிப்பை முடிப்பதற்கு பல்வேறு தடைகளை அவர் ஏற்படுத்தியதாகவும் மாநில மகளிர் ஆணையம், பல்கலைக்கழக பதிவாளர் உள்ளிட்டோருக்கு மாணவி புகார் அளித்தார். திருநெல்வேலி டவுன் அனைத்து மகளிர் காவல் நிலையத்திலும் புகார் அளித்துள்ளார். விசாரணையின் அடிப்படையில் பேராசிரியர் கண்ணன் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். வேலூர் மாவட்டம் காட்பாடி ரயில் நிலையத்தில் பயணிகள் வசதிக்காக பொருட்களை பாதுகாக்கும் டிஜிட்டல் லாக்கர் அறை திறக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த இந்த செய்தி தொகுப்பில் தற்போது பார்க்கலாம்.
மத்திய அரசு ரயில் பயணிகளின் வசதிக்காகவும் பாதுகாப்பு மற்றும் அவர்களின் உடைமைகளை பாதுகாக்கும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஒப்பந்த அடிப்படையில் பயணிகளின் உடைமைகளை பாதுகாக்கும் வகையில் டிஜிட்டல் லாக்கர் அறைகள் அமைத்து அதன் மூலம் பயணிகளின் உடைமைகள் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இதுபோன்ற நவீன முறையிலான டிஜிட்டல் லாக்கர் அறைகள் வேலூர் மாவட்டம் காட்பாடி ரயில் நிலையத்தில் முன்பகுதி நுழைவு வாயில் வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இதனை காட்பாடி ரயில் நிலைய மேலாளர் வெங்கட்ராமன் ரயில் பயணிகளுக்காக தொடங்கி வைத்தார். தனியார் நிறுவனம் மூலம் ஒப்பந்த அடிப்படையில் அமைக்கப்பட்டுள்ள இந்த டிஜிட்டல் லாக்கர் பயணிகளின் உடைமைகளை பாதுகாக்க குறைந்தபட்சம் 4 மணி நேரத்திலிருந்து அளவுக்கு தகுந்தாற்போல் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. குறைந்தபட்சம் 20 ரூபாயிலிருந்து 200 ரூபாய் வரை கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தாங்கள் செலுத்த வேண்டிய கட்டணங்களை டிஜிட்டல் லாக்கரில் உள்ள QR code மூலம் ஸ்கேன் செய்து டிஜிட்டல் முறையில் பணத்தை செலுத்தும் வசதியும் செய்யப்பட்டுள்ளது. தங்களுடைய தொலைபேசி எண்ணிற்கு வரும் OTP எண்களை பயன்படுத்தி மீண்டும் அந்த பொருட்களை எடுத்துக்கொள்ளலாம். ரயில் பயணிகளின் உடைமைகளின் அளவை பொறுத்து சிறிய, நடுத்தர மற்றும் பெரிய அளவிலான பொருட்களை வைத்துச் செல்லும் அளவிற்கு சுமார் 38 அறைகள் அமைக்கப்பட்டுள்ளது. ரயில் மூலமாக செல்லும் பயணிகள், ரயில் நிலையங்களில் ஓய்வெடுக்கும் பயணிகள், அவசரமாக பொருட்களை வைத்துச் செல்லும் பயணிகள் தங்களுடைய உடைமைகளை பாதுகாப்பாக வைக்கவும் இந்த டிஜிட்டல் லாக்கர் பயனுள்ளதாக அமையும் என்று டிஜிட்டல் லாக்கர் நிறுவனத்தின் மேலாளர் சண்முக சுந்தரம் தெரிவித்தார்.
38 டோர் இருக்கு. அதுல 3 சைஸ் இருக்கு. ஒன்று மீடியம், லார்ஜ், எக்ஸ்ட்ரா லார்ஜ் இருக்கு. அந்த 3 சைஸ்க்கு ஏற்ற மாதிரி கஸ்டமர்ஸ் வந்து அவங்களோட மொபைல் நம்பரை போட்டீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஓடிபி கிடைக்கும். அந்த ஓடிபியில் கூட ஃபீட் பண்ணீங்கன்னா முதல்ல லாக்கர் அலோகேஷன் கேட்குவாங்க. மீடியம் வேணுமா, ஸ்மால் வேணும், லார்ஜ் வேணுமா, எக்ஸ்ட்ரா லார்ஜ் வேணுமா, அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமர் சூஸ் பண்ண பேமெண்ட் கேட்வேல போயிட்டு பேமெண்ட் பண்ணிட்டா அவங்க அதை இமீடியட்டாக வந்து லாக்கர் அலாட் ஆகிடும். அவங்க வந்து நடுவில் வந்து இந்த ஸ்லாட் 4 ஹவர்ஸ் ஸ்லாட்குள்ள 4 ஹவர்ஸ்க்கு 20 ருபீஸ் தான் காஸ்ட்டு. அந்த 4 ஹவர்ஸ்க்குள்ள வந்து மீடியம் சைஸ்க்கு செலக்ட் பண்ணி அவங்க உள்ள அலாட் போயிட்டாங்கன்னா நடுவில் வந்து எடுக்கணும்னா கூட எனி டைம் அவங்க அவங்களோட பின் நம்பரை போட்டாங்கன்னா வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. அவங்க எனி டைம் வந்து எடுக்கலாம். அதே டைம்ல எண்ட் ஆஃப் the டே வந்து செக் அவுட்டும் பண்ணிக்கலாம். ஸோ இது.
டிடி தமிழ் செய்திகளுக்காக வேலூரிலிருந்து மோகன்.
உத்தரகாண்டில் அக்ஷய திருதியை நாளான இன்று கங்கோத்ரி மற்றும் யமுனோத்ரி கோயில் வாயில்கள் திறக்கப்பட்டதன் மூலம் சார்தாம் யாத்திரை தொடங்கியது. சார்தாம் யாத்திரை என்பது இமயமலையில் அமைந்துள்ள யமுனோத்ரி, கங்கோத்ரி, கேதார்நாத் மற்றும் பத்ரிநாத் ஆகிய 4 புனித தலங்களுக்கு செல்லும் ஒரு மத யாத்திரையாகும். இந்த யாத்திரை உத்தரகாண்ட் மாநிலத்தில் மேற்கொள்ளப்படும் முக்கியமான மத யாத்திரையாக கருதப்படுகிறது. வேத மந்திரங்கள் மற்றும் பிற மத சடங்குகளின் உச்சரிப்புகளுடன் கங்கோத்ரி மற்றும் யமுனோத்ரி கோயில் வாயில்கள் திறக்கப்பட்டன. நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பக்தர்கள் கங்கோத்ரி மற்றும் யமுனோத்ரி தாமில் பிரார்த்தனை செய்ய உத்தரகாசி மாவட்டத்திற்கு வந்துள்ளனர். முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமியும் இந்த நிகழ்வில் பிரார்த்தனை செய்தார். கேதார்நாத் தாமின் வாயில்கள் வெள்ளிக்கிழமை திறக்கப்படும். அதே நேரத்தில் பத்ரிநாத் தாமின் வாயில்கள் ஞாயிற்றுக்கிழமை திறக்கப்படும். இந்த ஆண்டு யாத்திரை மிகவும் தெய்வீகமாகவும் பிரம்மாண்டமாகவும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சார்தாம் யாத்திரை நாடு முழுவதிலும் இருந்து மற்றும் வெளிநாடுகளிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கான பக்தர்களை ஈர்த்து வருகிறது. இனி வருவது மாநில செய்திகள். மகளிர் உரிமை தொகை பெற தகுதியான பெண்கள் விண்ணப்பிக்கலாம் என்று மாநில சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் மேட்டுப்பட்டி அம்பேத்கர் நகர் பகுதியில் அங்கன்வாடி மைய கட்டடங்களை திறந்து வைத்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஜூன் 4ஆம் தேதி மக்களுடன் முதல்வர் முகாம் தமிழகம் முழுவதும் நடைபெறவுள்ளதாக கூறினார். மகளிர் உரிமை தொகைக்கு இதுவரை விண்ணப்பிக்காத தகுதி வாய்ந்த பெண்கள் இந்த முகாமில் பங்கேற்று விண்ணப்பங்களை வழங்கலாம் என்றும் அவர் தெரிவித்தார். திமுக நடத்தும் கூட்டங்களில் மதுபான விருந்து வழங்கப்படுவதாகவும் இது தமிழகம் எதை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறது என்ற கேள்வியை எழுப்புவதாகவும் பாஜக மாநில பொதுச் செயலாளர் முருகானந்தம் தெரிவித்துள்ளார். ஈரோட்டில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்தில் வாஜ்பாய் நூற்றாண்டு விழா அரங்கம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கஞ்சா விற்பனை தலைநகரமாக தமிழகம் மாறிவிட்டதாகவும் கஞ்சா விற்பனையில் ஈடுபடுபவர்கள் திமுகவினருடன் தொடர்பில் இருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். தமிழகத்தில் 15 மாவட்டங்கள் பின்தங்கியுள்ளதாகவும் இந்த மாவட்டங்களில் டாஸ்மாக் மது விற்பனை முதலிடத்தில் உள்ளதாகவும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் லாலாப்பேட்டையில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய அவர், பொதுமக்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வளர்ச்சித் திட்டங்கள் எதையும் திமுக அரசு செயல்படுத்தவில்லை என்றார்.
பணி நியமன முறைகேடு புகார் தொடர்பாக சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதனிடம் லஞ்ச ஒழிப்பு போலீசார் விசாரணை நடத்தினர். பல்கலைக்கழக நூலகர், உடற்கல்வி இயக்குநர் பணி நியமனம் தொடர்பான பல்வேறு கேள்விகளை துணைவேந்தரிடம் போலீசார் எழுப்பினர். காலை 11 மணிக்கு தொடங்கிய இந்த விசாரணை பிற்பகல் 1:30 மணி வரை நீடித்தது. மீண்டும் ஒருமுறை அவரிடம் விசாரணை நடத்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் உப்பு சத்தியாகிரக போராட்ட நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. இதில் கலந்து கொண்ட சுதந்திர போராட்ட தியாகிகள் உட்பட பொதுமக்கள் அகஸ்தியம் பள்ளியில் உள்ள நினைவு தூண் வரை வந்தே மாதரம் பாடல்களை பாடியவாறு நடந்து சென்றனர். அப்போது தேசபக்தி பாடல்களும் இசைக்கப்பட்டது. பின்னர் அங்கு நடைபெற்ற உப்பு அள்ளும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவர்கள் நினைவு தூணில் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அரக்கோணம் அருகே அம்பேத்கர் நகரில் உள்ள நியாய விலைக்கடை வாரத்தில் 2 நாட்கள் மட்டுமே செயல்படுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் அதில் பணிபுரியும் ஊழியர்கள் சரியான நேரத்திற்கு நியாய விலைக்கடையை திறப்பதில்லை என்றும் பொதுமக்களுக்கு உரிய பொருட்களை வழங்குவதில்லை என்றும் அவர்கள் புகார் கூறியுள்ளனர். இதை கண்டித்து ஒன்று திரண்ட பொதுமக்கள் அரக்கோணம் திருவள்ளுவர் சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் மற்றும் வட்ட வழங்கல் அலுவலர் சரஸ்வதி ஆகியோர் நடத்திய பேச்சுவார்த்தையை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே எருதுவிடும் விழாவின் போது வழி தவறி நெடுஞ்சாலையில் ஓடிய காளை ஒன்று பார்வையற்ற தம்பதியினரை முட்டியதில் அவர்கள் காயமடைந்தனர். வன்னியபுதூர் பகுதியில் நடைபெற்ற இந்த சம்பவம் தொடர்பாக சிசிடிவி காட்சிகள் வெளியாகின. படுகாயமடைந்த கணவன் மனைவியும் வாணியம்பாடி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். ஏமன் நாட்டின் தலைநகர் சனா அருகே ஹவுதி கட்டுப்பாட்டு பகுதிகளை குறிவைத்து அமெரிக்க பிரிட்டன் போர் விமானங்கள் குண்டுவீச்சு தாக்குதல் நடத்தின. ஹவுதி ட்ரோன் உற்பத்தி தளங்கள் மீது இரவு நேரத்தில் தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக பிரிட்டன் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. செங்கடல் பகுதியில் கப்பல்களை குறிவைத்து தாக்குதல் நடத்த ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் ட்ரோன்களை பயன்படுத்தி வந்தனர். இந்த ட்ரோன்கள் உற்பத்தி தளம் சனா நகரிலிருந்து தெற்கே சுமார் 24 கிலோமீட்டர் தொலைவில் செயல்படுவதை பிரிட்டன் உளவுத்துறை அடையாளம் கண்டது. இதையடுத்து அந்த பகுதியில் இரவு முழுவதும் வான்வழி தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக பிரிட்டன் பாதுகாப்பு அமைச்சகம் கூறியுள்ளது. பொதுமக்கள் உயிரிழப்புகளை தவிர்க்கும் வகையில் இந்த நடவடிக்கை திட்டமிடப்பட்டு நடத்தப்பட்டதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் சேதம் குறித்த புள்ளி விவரங்கள் எதுவும் வெளியாகவில்லை. இந்தியாவுடனான வரி விதிப்பு தொடர்பான உடன்பாடு விரைவில் எட்டப்படும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். டொனால்டு ட்ரம்ப் இந்தியா மீது 26% பரஸ்பர வரியை விதித்திருந்தார். பின்னர் பல நாடுகளுடன் வர்த்தக ஒப்பந்தங்களை பற்றி விவாதிக்க புதிய வரி விதிப்பை 90 நாள் நிறுத்தி வைப்பதாக அறிவித்தார். இந்நிலையில் வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்தியா அமெரிக்கா இடையே வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தை சிறப்பாக நடைபெற்று வருவதாக கூறினார். இதேபோல் அமெரிக்க கருவூல செயலாளர் ஸ்காட் பெசன்ட் அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்திடும் முதல் நாடுகளில் ஒன்றாக இந்தியா இருக்கும் என்று தெரிவித்திருந்தார். பங்குச் சந்தைகள் இன்று சிறிது இறக்கத்துடன் நிறைவடைந்தன. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் 46 புள்ளிகள் குறைந்து 80,242 புள்ளிகளாக வர்த்தகமானது. தேசிய பங்குச்சந்தை குறியீட்டு எண் நிப்டி 1 புள்ளி குறைந்து 24,334 புள்ளிகளாக வர்த்தகமானது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 84 ரூபாய் 59 காசாக உள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலையில் மாற்றமின்றி ஒரு சவரன் 71,840 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் தங்கத்தின் விலை 8,980 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளியின் விலையில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு கிலோ பார் வெள்ளி 1,11,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை 100 ரூபாய் 80 காசாகவும் டீசல் விலை 92 ரூபாய் 39 காசாகவும் உள்ளது. IPL cricket போட்டியில் இன்று நடைபெறும் 49வது லீக் ஆட்டத்தில் சென்னை அணி பஞ்சாப் அணியுடன் மோத உள்ளது. இந்த போட்டி சென்னை சேப்பாக்கம் கிரிக்கெட் மைதானத்தில் இரவு 7:30 மணிக்கு தொடங்குகிறது. இந்த போட்டியில் சென்னை அணி வெற்றி பெறும் என ரசிகர்கள் எதிர்பார்ப்புடன் உள்ளனர். முன்னதாக நேற்று நடைபெற்ற போட்டியில் 14 ரன் வித்தியாசத்தில் தில்லி அணியை வீழ்த்தி கொல்கத்தா வெற்றி பெற்றது. தில்லியில் ஆம் ஆத்மி கட்சி ஆட்சியின் போது பள்ளி கட்டிடங்கள் கட்டுவதில் 2000 கோடி ரூபாய் முறைகேடு நடந்தது தொடர்பாக முன்னாள் துணை முதலமைச்சர் மணிஷ் சிசோடியா, முன்னாள் அமைச்சர் சத்யேந்திர ஜெயின் மீது வழக்கு பதிவு செய்து விசாரிக்க குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உத்தரவிட்டுள்ளார். தில்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் தலைமையிலான ஆட்சி காலத்தின் போது கட்டப்பட்ட பள்ளி கட்டிடங்கள் 2000 கோடி ரூபாய் அளவுக்கு முறைகேடுகள் நடந்துள்ளதாக மத்திய ஊழல் கண்காணிப்பு அமைப்பு கடந்த 2020ஆம் ஆண்டு அறிக்கை வெளியிட்டது. ஊழல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் இந்த வழக்கில் மணிஷ் சிசோடியா, சத்யேந்திர ஜெயின் மீது வழக்கு பதிவு செய்து விசாரிக்க குடியரசுத் தலைவரிடம் ஒப்புதல் கோரப்பட்டது. இதனை ஏற்றுக்கொண்ட குடியரசுத் தலைவர் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த ஒப்புதல் அளித்தார். தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் 5ஆம் தேதி வரையும் வெப்பநிலை 3 டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதிக வெப்பநிலையும் அதிக ஈரப்பதமும் ஒரே நேரத்தில் ஒரு சில இடங்களில் இருக்கும் என்பதால் அசௌகரிய சூழல் ஏற்படும் என கூறப்பட்டுள்ளது.
சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை 37 டிகிரி செல்சியஸாகவும் குறைந்தபட்ச வெப்பநிலை 29 செல்சியஸாகவும் இருக்கக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் ஒரு சில பகுதிகளில் வரும் 6ஆம் தேதி வரை மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் நெல்லை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பிற்பகல் திடீரென பெய்த கோடை மழையால் வெப்பம் தணிந்தது. முற்பகல் வரை அனல் காற்று வீசிய நிலையில் பிற்பகல் வானிலையில் மாற்றம் ஏற்பட்டு கருமேகங்கள் சூழ்ந்து காணப்பட்டது. இதையடுத்து நெல்லை சந்திப்பு, கொக்கரக்குளம், பாளையங்கோட்டை உட்பட பல்வேறு பகுதிகளில் ஒரு மணி நேரம் மழை கொட்டியது. வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் காணப்பட்டதால் மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 7 மணிக்கு. வணக்கம்.